அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? kuwait மன்னரின் பொது மன்னிப்பு வெளியானது. மகிழ்ச்சியில் பொதுமக்கள். மிக முக்கியமான நியூஸ் பார்க்க போகிறோம். அடுத்து kuwait ஏர்போர்ட்டில் குவியும் ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் பேர், பாதுகாப்பு தீவிரம். அடுத்து குவைத்தின் உச்ச நீதிமன்ற அலுவலகத்தில் கூடும் முக்கிய அதிகாரிகள் கூட்டம், மிக முக்கியமான முடிவு எடுக்கப்பட உள்ளது. அந்த நியூஸ் பார்க்க போகிறோம். அடுத்து தேசிய தினம் மற்றும் விடுதலை தினத்தில் புதிய கட்டுப்பாடுகள், அரபியர்களுக்கு ஆப்பு வைத்த குவைத்துடைய உள்துறை அமைச்சகம். இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமாக இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். kuwait மன்னர் Sheikh Mishal Al Ahmad Al Jaber Sabah அவர்கள் அதிரடியான மகிழ்ச்சியான அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளார்கள். இதனால் குவைத்திகள் மற்றும் வெளிநாட்டவர்கள் மிக்க மகிழ்ச்சி அடைந்துள்ளார்கள். இது தொடர்பாக kuwait செய்தித்தாள்களில் வெளியான அறிவிப்பின்படி kuwait நாட்டின் அறுபத்தி நாலாவது தேசிய தினத்தை முன்னிட்டு kuwait மன்னர் அவர்கள் எழுநூத்தி எண்பத்தி ஒரு கைதிகளுக்கு பொது மன்னிப்பு வழங்கி விடுதலை செய்யப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதுபோல குவைத்தின் துணை பிரதமர் மற்றும் உள்துறை அமைச்சருமான ஷேக் ஃபஹத் அல் யூசுப் சபா அவர்கள் வெளியிட்ட முக்கிய அறிவிப்பில் kuwait முழுவதும் கண்காணிப்பு தீவிரப்படுத்தப்படும் என்று தெரிவித்துள்ளார்கள். அதுபோல தேசிய தினம் மற்றும் விடுதலை தின கொண்டாட்டத்தின் போது குழந்தைகள் வெளியே தலையை நீட்டியவாறு காரில் செல்ல அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. மேலும் வாகனங்களில் kuwait தேசிய கொடியின் வண்ணத்தை அடித்துக் கொண்டு சாலையில் செல்லவும் அனுமதி மறுக்கப்பட்டுள்ளதாக உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. அதுபோல தேசிய கொடியை பறக்கவிட்டு கார்களில் செல்வதும் தடை செய்யப்பட்டுள்ளது. அதுபோல வாட்டர் பலூன்கள், தண்ணீர் துப்பாக்கிகள் எல்லாம் தடை செய்யப்பட்டுள்ளது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா குவைத்துடைய உள்துறை அமைச்சகம் மற்றும் போக்குவரத்து துறை விதித்துள்ள கட்டுப்பாடுகள். ஆனால் இதை யார் யாரை ஃபாலோ பண்ணுவாங்க என்பதுதான் பெரிய கேள்விக்குறியாக உள்ளது. இப்போ இந்த வீடியோ பாருங்க. இப்போவே கார்களில் குவைத்தின் தேசிய கொடியை பறக்க விட்டு பல வாகனங்கள் kuwait சாலைகளில் சுற்றி வருகிறது. எப்போ kuwait அரசு போடும் சட்டத்திட்டத்தை மதிச்சு அரபிங்க நடப்பாங்களோ அப்பதான் குவைத்தில் வாகன விபத்துகள் மற்றும் அசம்பாவிதம் நடக்காம இருக்கும். அப்பதான் குவைத்திகள் மற்றும் வெளிநாட்டவர்கள் நிம்மதியாகவும் வாழ முடியும். அடுத்த தகவல், kuwait தேசிய தினம் மற்றும் விடுதலை தினம், அதாவது நாளையிலிருந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரி இருபத்தஞ்சிலிருந்து மார்ச் ஒன்று ஆகிய ஐந்து நாட்கள் தொடர் விடுமுறை காரணமாக kuwait ஏர்போர்ட்டில் பயணிகள் எண்ணிக்கை ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூறாக உயரும் என குவைத்தின் director general of civil aviation புள்ளி விவரத்தை வெளியிட்டுள்ளது. அதாவது குவைத்திலிருந்து மற்ற நாடுகளுக்கு செல்லும் பயணிகள் எண்ணிக்கை மட்டும் ஒரு லட்சத்தி பதிமூணாயிரத்தி முந்நூறு. அதுபோல குவைத்திற்கு விடுமுறை நாட்கள் முடிந்து kuwait திரும்பும் பயணிகள் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரத்தி இரநூறாக மொத்தம் வந்து ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூறு பேர். அதாவது kuwait தேசிய தினத்தில் பயணம் செய்ய உள்ளவர்கள். அதுபோல இந்த ஐந்து நாட்களில் மட்டும் பார்த்தீங்கன்னா சுமார் ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி ஒரு விமானங்கள் பயணிகளை ஏற்றி செல்ல தயாராக உள்ளது என்று குவைத்தின் டிஜிசிஏ தெரிவித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. அடுத்த தகவல், kuwait முழுவதிலும் உள்ள அனைத்து திருமண கூடாரங்களை அகற்ற kuwait முனிசிபாலிட்டி அதிரடியான நடவடிக்கை தற்போது எடுத்து வருகிறது. திருமண கூடாரங்களை அகற்ற டெட்லைனும் அறிவித்துள்ளது. அதாவது மார்ச் ஒன்னாம் தேதி. மார்ச் ஒன்னாம் தேதிக்கு பிறகு திருமண கூடாரங்கள் அகற்றப்படாமல் இருந்தால் புல்டோசர் வைத்து கூடாரங்கள் அகற்றப்படும் என எச்சரிக்கை விடுத்துள்ளது. இந்த மாதிரியான kuwait முனிசிபாலிட்டி அதிரடியான அறிவிப்பு அறிவிக்க காரணம் என்னவென்றால் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு குவைத்தில் ஒரு துயரமான சம்பவம் நடந்துள்ளது. அதில் ஐம்பத்தி ஏழு குவைத்திகள் பரிதாபமாக மரணித்தார்கள். அதாவது கல்யாண மாப்பிள்ளையின் முதல் மனைவி தனது கணவன் இரண்டாம் திருமணம் செய்ய போவதை விரும்பாத காரணத்தினால் திருமண கூடாரத்திற்கு தீயை வைத்தாள். இந்த சம்பவம் பார்த்தீங்கன்னா ஜஹ்ராவில் உள்ள ஐயூன்ல நடந்தது. திருமணத்தில் கலந்து கொண்ட ஆண் பெண் சிறுவர்கள் என மொத்தமாக ஐம்பத்தி ஏழு குவைத்திகள் பரிதாபமாக தீக்கு பலியானார்கள். அந்த சம்பவத்துக்கு பிறகு திருமண கூடாரம் அமைப்பது தொடர்பான பல தீவிரமான கட்டுப்பாடுகளை kuwait முனிசிபாலிட்டி விதித்திருந்தது.
ஆனால் இப்போ மொத்த திருமண கூடாரத்தையும் அகற்ற kuwait முனிசிபாலிட்டி தீவிரமான நடவடிக்கை எடுத்து வருகிறது. திருமண கூடாரத்திற்கு தீய வைத்த குவைத்தி பெண்ணுக்கு ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு மரண தண்டனை kuwait நீதிமன்றம் விதித்திருந்தது குறிப்பிடத்தக்கது. அடுத்த தகவல், குவைத்தில் ரமலான் மாத தொடக்கத்தை முன்னிட்டு மாதப்பிறை கண்காணிப்பு ஆய்வுக்குழு அதிகாரிகள் பிப்ரவரி இருபத்தெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை மாலை முபாரக் அப்துல்லா ஜாபல் பிராந்திய உச்சநீதிமன்ற அலுவலகத்தில் வைத்து பிறையை காண உள்ளதாக நீதித்துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தெரிவித்துள்ளது. மேலும் பிப்ரவரி இருபத்தெட்டு வெள்ளிக்கிழமை அன்று மாலை முதல் ரம்ஜான் மாத பிறையை குவைத்திகள் மற்றும் வெளிநாட்டவர்கள் யாராவது கண்டால் உடனடியாக two five three seven six nine three four என்ற நம்பரை தொடர்பு கொண்டு அதிகாரிகளிடம் தெரிவிக்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே குவைத்துடைய மெட்ரலாஜிக்கல் டிபார்ட்மெண்ட் மார்ச் ஒன்றாம் தேதி அன்றுதான் ரமலான் மாதத்தின் முதல் நாளாக இருக்கும் என கணித்து அறிவிப்பு வெளியிட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. அடுத்து வாங்க ஃப்ளைட் உடைய அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்கிரீனில் தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம். அதுபோல பிசிசி, மெடிக்கல் ஸ்டாம்பிங், அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் செய்து தரப்படுகிறது. சென்னை டு kuwait ஒன்பதாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு சென்னை முப்பத்தி ஒரு kuwait தினாருக்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருச்சி டு kuwait பத்தொன்பதாயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு திருச்சி நாற்பத்தஞ்சு kuwait தினாருக்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருவனந்தபுரம் டு kuwait பன்னெண்டாயிரத்தி எழுநூறு ரூபாய்க்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு திருவனந்தபுரம் முப்பத்தி ரெண்டு kuwait தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். பெங்களூர் டு kuwait பதிமூணாயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு பெங்களூர் முப்பத்தி ரெண்டு kuwait தினாருக்கு ஒமான் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொச்சின் டு kuwait பதினோராயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஜெஸ்ரா ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொச்சின் இருபத்தெட்டு kuwait தினாருக்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொழும்பு டு kuwait எழுபத்தி ஆறு kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொழும்பு நாற்பத்தஞ்சு kuwait தினாருக்கு ஜெஸ்ரா ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் kuwait இந்தியாவின் மதிப்பு இரநூத்தி எழுபத்தொம்போது ரூபாய் எழுபத்தி ஒன்பது பைசாவாக உள்ளது. ஒரு தினார் kuwait இலங்கையின் மதிப்பு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஓரு ரூபாயாக உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து குவைத்துடைய அல்முலா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் இருபத்தி நாலு கேரட் தங்கத்தின் விலை இருபத்தொம்போது தினார் நானூற்றி இருபத்தி நாலு ஃபில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலை இருபத்தி ஆறு தினார் தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு ஃபில்ஸாக உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்பந்தமா நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.